எந்த சின்ன ஊருக்கு போனாலும் உங்கள் அப்பா அப்போவே நல்லா படிக்கிற பசங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுப்பார் இல்லைங்க அப்படிம்பாங்க. அது ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் அந்த ஒரு விஷயம் ரொம்ப நல்லா ப பதிஞ்சிருக்கு. அப்பா ரொம்ப வருத்தப்படுவாங்க, எந்த ஊருக்கு போனாலும் ஆட்டுக்கார அலமேலை பற்றி தான் பேசுகிறாங்க, சிந்து பைரவியை பற்றி பேசுறது இல்லைன்னு. அது மாதிரி சினிமா விடவுமே அப்பா எல்லாரும் ரொம்ப அன்போட ஞாபகம் வச்சிருக்கிறது வந்து இந்த பரிசளிப்பு விழா மூலமாக தான். ஸோ சிவகுமார் அற கல்வி அறக்கட்டளையின் நாற்பதாவது ஆண்டு பரிசளிப்பு விழாவுக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் அப்பாவுடைய நூறாவது படம் தொடக்கத்தில் துவங்கப்பட்ட ஒரு அறக்கட்டளை. எம்ஜிஆர் அவர்கள் தலைமையில் அப்பாவுடைய நூறு படத்தோட தயாரிப்பாளர்களுக்கும் கேடயம் வழங்கி அப்பாவோட அந்த நூறாவது படத்தோட சம்பளத்தை மொத்தமாக ஒரு இருப்பு தொகையில் வச்சு அதன் மூலமாக வர்ற வட்டி பணத்தில் ஒரு இரந ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா தான் வந்திருக்கு. அப்போ பரவாயில்ல, அப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் கொஞ்சம் ஹையாக இருந்திருக்கு. அந்த அமௌண்ட்டை வச்சு முதல் பரிசு ஆயிரம், ரெண்டாவது பரிசு எழுநூற்றம்பது ரூபாய், மூணாவது பரிசு ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் சந்தோஷமான விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு வருஷமும் அந்த ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு வந்த மாணவர்கள் அப்போ வந்து டோட்டலை வச்சு தான் இப்போ ப்ரைஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன ஊர்கள்லேருந்தும் வருவாங்க. அது ஒரு அந்த ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ணுற விஷயமே பார்த்தா வீட்டில் தான் நடக்கும். இந்த பழைய ஃபோனில் பழைய ஃபோனில் ஃபோன் கால் பண்ணி கால் பண்ணி எஸ்டிடி போட்டு ஒவ்வொருத்தரையும் பேச வச்சு ஃபோன் நம்பரே இருக்குது, அந்த உங்களுக்கு ஃபோனே இருக்காது, ஒரு ஸ்கூல் அட்ரஸை பிடிச்சி அவங்கள ரீச் பண்ணி அவங்கள வர வைக்கணும். சந்தோஷமான விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு வருஷமும் எல்லாரும் வந்து தவறாமல் அந்த பரிசு பெற்று போயிருக்காங்க. அந்த பரிசு தொகை வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் அந்த நிகழ்ச்சி நடந்துச்சு. வீட்டில் தான் நடக்கும். இங்கே மூத்த பத்திரிகையாளர்கள் வரவங்க எல்லாருக்கும் வந்து அப்போ வந்து நான் வந்து அங்கிள் அங்கிள்னு கூப்பிட்டு பழகி அது வந்து ஒரு குடும்ப நிகழ்ச்சியாகவே தான் இருக்கும். அதில் இருக்க தர்ம சங்கடமான விஷயம், அடுத்த வருஷம் நீங்கள் வாங்கிறீங்களா தம்பி அப்படிம்பாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். அந்த கேள்வியை அவாய்ட் பண்ணுறதுக்காக நானும் அண்ணனும் தப்பிச்சு தப்பிச்சு ஓடுவோம். அப்படியே நான் டென்த்து வர்றப்ப மாட்டிக்கிட்டேன். ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. பட் அந்த இருபத்தஞ்சாவது வருஷம் வரும்போது அந்த பரிசு தொகையை வந்து ஐம்பதாயிரமாய் அப்பா வந்து அவருடைய சொந்த உழை சொந்த சம்பாதத்திலேருந்தே உயர்த்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து Agaram foundation வந்து இந்த அறக்கட்டளை தத்து எடுத்துக்கிச்சுன்னு சொல்லலாம். அண்ணா வந்ததுக்கப்புறமா வந்து அகரம் தம்பி தம்பிகள் எல்லாரும் சேர்ந்து அதை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லணும். ஏன்னா வந்து வெறும் டோட்டல் மட்டும் வச்சுருந்த மார்க்ஸை வந்து சப்ஜெக்ட் ரீதியாக கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா இன்னும் தகுதியான மாணவர்கள்னு சொல்லி தமிழ் வழி கல்வியில் இருக்கிறவங்க தேர்ந்தெடுத்தாங்க. லிட்டில் ஃப்ளவரில் வந்து பார்வையற்ற குழந்தைகள் முதலேருந்தே வருவாங்க. அது கூட சேர்ந்து சிலோன் அகதிகளாக இருக்கிற சகோதரர்களுடைய குழந்தைகளுக்கும் இங்கே பரிசுகள் வழங்கப்படுது. ஸோ அந்த பரிசு தொகை இப்போ கிட்டத்தட்ட அஞ்சரை லட்சம் ரூபாயாக உயர்ந்திருக்கு அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதில் வந்து தொகைங்கிறத விட கல்விக்கு ஊக்கம் அப்படிங்கிறதான் இங்கே ரொம்ப நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா எந்த வீட்டுக்கு போனாலும் சினிமா தான் ஹை டாப்பிக்காக இருக்குது. அப்படி இருக்கிறப்போ அது இல்லாமல் கல்வியை பற்றி பேசுறது அப்படிங்கிறதே ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. இன்றைக்கி கல்வி வியாபாரமாக போயிட்டு இருக்கிற தருணத்துலையும் இன்னமும் நல்ல ஆசிரியர்களும் நல்ல பெற்றோர்களும் மாணவர்களும் இருக்கிறதுனால தான் இன்னும் கல்வி உயர்ந்துக்கிட்டு இருக்கு. நம்ம சமுதாயம் ஒரு நாகரிகமான ஒரு அமைதியான சமூக சமுதாயமாக இருந்துகிட்ருக்கு. ஸோ அந்த வகையில் ஒரு கல்வியை மேம்படுத்துகிற முறையில் நடந்துகிட்ருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லாரும் வருகை தந்ததுக்கு ரொம்ப நன்றி. பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் தான் ஒவ்வொரு வருஷமும் அதை கொண்டு போய் சேர்க்குறீங்க. அண்டு இங்கே வந்திருக்கிற பெற்றோர்கள், குழந்தைகள், அதே மாதிரி அகரம் தம்பி தம்பிகள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் எல்லாரையும் வருக வருக நான் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.